தொடர்ந்து பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு கார்த்திகேயன்.
வணக்கம்.
விஜய் 2026 தேர்தலில் விஜயகாந்தை போன்று தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று பிரேமலதாவும் கூறியிருக்கிறார், டிடிவி தினகரனும் கூறியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
Vijayakanth 2006 ஏற்படுத்திய தாக்கத்தை போல ஏற்படுத்துவார் என்றுதான் நான் சொல்லியிருக்கிறார். ஒரு ஸ்பாயிலராகத்தான் விஜயால் இருக்க முடியும் அப்படின்றதான் அவர்கள் சொல்வதாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அதாவது விஜயால் வந்து ஆட்சியை பெறுவதோ இல்லை வந்து ஒரு கணிசமான எண்ணிக்கையிலான தொகுதிகளை வெற்றி பெறுவதோ சாத்தியம் இல்லை. எப்படி 2006 8% கொஞ்சம் அதிகமாக வாக்குகளை பெற்று Vijayakanth மட்டும் வெற்றி பெற்றாரோ அது போல அவர் மேபி விஜய் கண்டெஸ்ட் பண்ணா அவர் வெற்றி பெறலாம். அதை தாண்டி வந்து அவர் பெரிய அளவிற்கு சோபிக்க முடியாது. ஒரு ஓட்டு பிரிப்புக்கு மட்டுமே அவர் பயன்படுவார் என்பதைத்தான் அவர் வெளிப்படுத்துகிறார்கள் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விஜயால் வந்து ஒரு ஆட்சி அமைப்பதோ, ஏன்னா விஜய் தொடர்ந்து சொல்வது என்பது, தவெக சொல்வது என்பது அவரை முதல்வர் வேட்பாளர் என்றும் இல்லை அந்த கட்சியின் தலைமையில் தான் கூட்டணி வந்தால் அதிகாரத்தில் பங்கு என்று எல்லாம் சொல்வதும் எல்லாம் வந்து தான் முதல்வர் வேட்பாளர் என்ற புள்ளியிலிருந்து தான் அவர் பேசுகிறார். சோ அந்த நிலைக்கு அவர்கள் அந்த நிலையை எட்ட முடியாது என்று தேமுதிகவினுடைய அனுபவத்தில் இருந்து பிரேமலதா சொல்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது விஜய்க்கு கிடைக்கக்கூடிய ஊடக வெளிச்சம், அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, இல்ல அபரீதமான வந்து அந்த சினிமா கவர்ச்சி, இது எல்லாவற்றையும் உள்வாங்கி கொண்டால் கூட அவருக்கு களத்தில் வந்து ஒரு வாக்கரசியலில் அவருக்கு இருக்கக்கூடிய இடம் என்பது ஒரு ஓட்டு பிரிப்பு மட்டுமே அவரால் சாத்தியம். அவரால் ஆட்சியை வந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான இடத்தை அடைய முடியாது. அவருடைய இன்றைய நிலை என்பது வெறுமனே ஒரு ஸ்பாய்லர் மட்டும்தான். இந்த இருதுருவ அரசியலில் திமுக அதிமுக கூட்டணியை விஞ்சி அவரால் வந்து பெரிய அளவுக்கு சோபிக்க முடியாது என்ற கலா யதார்த்தத்தை தான் வந்து பிரேமலதா அவர்களும் திரு டிடிவி தினகரன் அவர்களும் பிரதிபலிக்கிறார்கள் என்றுதான் நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும். மேபி அவர் அது சொல்லக்கூடிய அதே வேளையில் இன்னொரு விஷயத்தையும் வந்து டிடிவி தினகரன் பதிவு செய்கிறார். இதனால் வந்து நாங்கள் வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம் என்பது சொல்வதனால் விஜய்க்கு உங்களுடைய அளவு இவ்வளவுதான், உங்களுடைய செல்வாக்கு இவ்வளவுதான், அதனால் வந்து உங்களோட நீங்கள் எவ்வளவுதான் அழைத்தாலும் கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்காக நாங்கள் தயாராக இல்லை என்பதைத்தான் அவரும் இது வெளிப்படுத்துகிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா விஜய் தொடர்ந்து அறைகோல் விடுத்தாலும் கூட எந்த ஒரு கட்சியும் வந்து வருவதற்கு இதுவரை வந்து இணங்கவோ இல்லை ஆசையோ வந்து வெளிப்படுத்தவில்லை. அப்போ விஜய் வந்து தனித்தேதான் களம் காண வேண்டும். 2006 போல Vijayakanth பிரித்தது போல வந்து ஒரு வாக்கு பிரிப்புக்கு மட்டுமே வந்து ஒரு ஸ்பாயிலராக மட்டுமே வந்து செயல்படுவார் என்பதைத்தான் இவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். அதைத்தான் நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டும்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு கார்த்திகேயன்.